அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பம். ஆடி மாதம் மூன்றாம் தேதி சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதம் வந்து இரண்டு கிரகம் மட்டும்தான் பெயர்ச்சி. மற்ற கிரகங்கள் மிக வலுவாக சஞ்சாரம் செய்கிறார்கள். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்திலிருந்து சந்திரபகவான் வந்து ஆடி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆடி மாத மழை பலன் காணலாம். மானாவாரி மேட்டாங்காடு வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்கள் உளுந்து, கடலை, சோளம், பச்சை பயிறு வானம் பார்த்த பூமியில் மேல் வெள்ளாமைக்கு ஆடி மாத மழை பலன் எப்படி இருக்கும்? மேகாதிபதி சுக்கிரன் இந்த மாதம் வந்து கடக ராசியிலும் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்கிறார். மேகங்கள் வந்து சிங்கம் போல் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழிய வாய்ப்புண்டு. புயல் சின்னம் உருவாகும். புயல் மழையும் பொழியும், பருவமழையும் பொழியும். கடந்த வருஷம் ஆனி மாதமும் மழை இல்லை, ஆடி மாதமும் மழை இல்லை. விவசாயிகள் வந்து போட்ட முட்டுவலி செலவை எடுக்க முடியாமல் விவசாயிகள் திண்டாடினார்கள். இந்த வருடம் அந்த நிலை மாறும். விவசாயிகளுக்கு சிறப்பு, அரை வயிறு கஞ்சி உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாவது வீட்டிலே குருவுடன் கூட்டணி சேர்ந்து மிகச் சிறப்பாக குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. ஆறாவது வீட்டை மூன்று கிரகங்கள் பாரி செய்யும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு போட்டி, பகை, கடன், விரோதம் நீங்கும். உங்களுக்கு வந்து எதிர்ப்புகள், எதிராளிகள் இருந்தாங்கன்னா இந்த மாதம் காணாமல் விலகி ஓடி விடுவார்கள். ஆறாம் வீட்டின் அதிபதி மிக பலமாக இருக்கும்போது மிதுன ராசி அன்பர்கள் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், கம்பெனியில் இருந்தாலும் சரி, வண்டி வாகன போக்குவரத்து தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, வியர்வை சிந்தி உழைக்கக்கூடிய அனைவருமே தொழிலாளர்கள் தான். இந்த மாதம் வந்து மாத சம்பளம் வாங்கினாலும் சரி, அன்றாடம் சம்பளம் வாங்கினாலும் சரி, இந்த மாதம் வந்து வேலையில் திருப்தியான வருமானம் கிடைக்கும்.
ஆறாவது வீட்டை மூன்று கிரகங்கள் பார்வை செய்யும்போது உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். விவசாயிகள் வந்து இந்த மாதம் வந்து கூடுதலாக உழைக்கிற மாதிரி இருக்கும். கை கால் மூட்டு எலும்பு வலி, முதுகு வலி இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓயாமல் உழைத்து நேரம் தவறி சாப்பிட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு வரும். அப்புறமேட்டி மருத்துவ செலவெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷனுக்கு காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது இடம் மாற்றத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து முயற்சி செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் செவ்வாய் குரு கூட்டணி உங்களுக்கு வந்து நல்ல வழியை காட்டுகிறது. மிதுன ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரக கூட்டணி. விரையாதிபதி சுக்கிரன் இரண்டாவது வீட்டிலே ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதி இரண்டாவது வீட்டிற்கு வரும்போது குடும்பத்திற்கு தெரியாமல் நீங்கள் வந்து எதையும் எந்த ரகசியத்தையும் மறைக்காதீங்க. குடும்பத்துக்கு தெரியாமல் மறைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் பொழப்பு வந்து ஒரு மறைமுகமாக உங்களுக்கு ஏமாற்றமாக போயிடும். ஆடி மாதம் மூன்றாம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் வந்து சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், போட்டி பந்தயம், அரசு தேர்வுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் முயற்சி செய்து தேர்வு எழுதலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இரண்டாவது வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது சினிமா துறை நடிகர், நடிகைகள், பாடலாசிரியர்கள், கதையாசிரியர்கள் இந்த மாதிரி வந்து உங்களுடைய கற்பனை திறன் நன்றாக இருக்கும். புதன் சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் கூட்டணி சேரும்போது இந்த மாதம் உங்கள் பேச்சு சாதுரியத்தால் மிதுன ராசி என்பர்கள் சாதித்து கொள்வீர்கள். இரண்டாவது வீட்டிலே மூன்றாம் வீட்டின் அதிபதி சூரியன் இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு பண கஷ்டம் வரலாம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். பேங்கில் போய் லோன் வாங்கக்கூடிய நிலை வரும். கடன் வாங்கினாலும் நீங்கள் வாங்குகிற செலவுக்கு அந்த கடன் இருக்குமா அப்படின்னா நீங்கள் ஒரு நிலைக்கு கடன் வாங்குவீங்க, செலவு வேற ஒரு நிலையாக இருக்கும். இரண்டாவது வீட்டிலே உஷ்ணகிரகம் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவும் மிதுன ராசி என்பதற்கு உண்டு. ஓவர் டியூட்டி, இரவில் வந்து அதிக நேரம் கண் விழிக்கும் போது கண் வலி தொந்தரவுலாம் வரும். உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது நல்லது. ஆடி மாதம் மூன்றாம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் சனி பார்வையில் மூன்றாவது வீட்டிலே புதன். உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழிலில் இதை வந்து ஒரு பயம் பதற்றம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். சுகஸ்தானாதிபதி மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது வெளியிட மாற்றம், வேலை மாற்றம், இடமாற்றத்திற்கு முயற்சி செய்யலாம். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஆடி மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். வீட்டை விட்டு வேறிடத்தில் தங்கி வேலை பார்க்குற நிலை மிதுன ராசி இளைஞர்களுக்கு ஏற்படும். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய் சனி பார்வையில் மிதுன ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சுக்கிர பகவான் அமரப்போகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதிகாரமாக ஒரு வேலையை செய்து முடிக்கலாம். நீங்கள் வந்து அதிகார தோரணையில் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு வந்து சந்தோஷமும் கிடைக்க போகிறது. பாக்கிய லாபாதிபதி பார்வையில் சுக்கிரன் அமரும்போது தந்தை வழியிலும் சரி, மூத்த உடன்பிறப்புகள் வழியிலும் சரி ஆதரவு உண்டு. மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டிலே ராகு சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பத்திலே பாவினாச்சும் இருக்கணும். உங்களுக்கு வந்து கருணாக பாம்பு இருக்கிறார். கடந்த ஒம்பது மாதமாக ராகு புதன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கை நிலை பெரும்பாலும் வந்து கடன் வாங்குற மாதிரி இருந்திருக்கும், அதிக கஷ்டப்படுற மாதிரி தான் இருந்திருக்கும். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு பகை, போட்டி, விரோதம் நீங்கும். பழைய கடன், பழைய பாக்கியை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இன்னொரு ஒம்பது மாத காலம் பத்தாவது வீட்டிலே ராகு வந்து சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது தந்தை வழியில் ஏற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி அந்த கடனை கொடுத்து அடைக்கலாம். அல்லது நீங்கள் பெற்ற கடனாக இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா, வேலை விஷயமா, வண்டி வாகனங்கள் விஷயமா கடன் இருந்தாலும் அந்த கடனை கொடுத்து அடைக்கலாம். புதிதாக கடன் வாங்கணும் அப்படின்னா ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. இந்த மாதம் வந்து கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும், அதற்குண்டான வாய்ப்புண்டு. மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். உங்களுக்கு வந்து வழிபாட்டில் தடங்கள் இருந்துச்சுன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, நான் வந்து இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போக முடியல, வழிபாட்டில் தடங்கள் இருந்துச்சுன்னா மிதுன ராசி என்பர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யுங்க. வழிபாட்டில் இருக்கக்கூடிய தடங்கள் நிவர்த்தியாகும். சனிச்செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் அமரும்போது ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வந்து வழிபாட்டு தடங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மகன் மகள் பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு வந்து சங்கடங்கள் இருந்துச்சுன்னா, பிரச்சனை இருந்துச்சுன்னா, அல்லது உங்கள் பிள்ளைகள் உங்களிடம் பேசாமல் இருந்தாங்கன்னா ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அதில் நிவர்த்தி ஆகும். மிதுன ராசிக்கு நான்காவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே நான்காவது வீட்டிலே கேது வரும்போது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் வாக்கிய வரப்புகளில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். விஷக்கடி தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா சொத்து பத்து நிலம் வண்டி வாகனங்கள் வழியில் செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இல்லைன்னா உங்கள் தாயாருக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நான்காவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் மிதுன ராசி என்பதற்கு சுக கேடு தான். ஒரு நிம்மதியாக ஒரு சந்தோஷமாக இரவில் படுத்து நன்றாக தூங்க முடியாத நிலை தான் நான்காவது வீட்டிலே அமரக்கூடிய கேது ஏற்படுத்தி கொண்டிருப்பார். பகல் முழுதும் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தால் வீட்டில் இருக்கும்போது உங்களுடைய மனம் வந்து எப்போதுமே பொறும்பொருன்னு இருக்கிற மாதிரி தொந்தரவு படுற மாதிரி நிலை தான் நான்காவது வீட்டிலே இருக்கக்கூடிய கேது ஏற்படுத்தி கொண்டிருப்பார். மிதுன ராசி என்பதற்கு இந்த ஆடி மாதம் கோச்சார கிரகங்கள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது குருமங்கள யோகம் உங்கள் வேலையில் நல்ல முன்னேற்றங்களை காட்டுகிறது. அடுத்த கட்டத்திற்கு உங்களை நகர்த்தப் போகிறது. நல்ல வருமானம், தடையின்றி பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசி என்பதற்கு இந்த ஆடி மாதம் உண்டு. நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. மற்றபடி மிதுன ராசி என்பதற்கு இந்த ஆடி மாதம் நன்றாகவே இருக்கிறது. மிக மிக சிறப்பு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.